ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு 120 ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை 120 வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவர் என்கிற சொல்லிலே முடிவது சிறப்புக்குரியது. வாக்கியம் 37. உபய விபூதி ஐஸ்வர்யமும் நீர் இட்ட வழக்காயிருக்கும் என்று அரங்க நகரப்பனால் அருளப்பெற்ற பாக்கியம் உடையவர். வாக்கியம் 38. தன் உடன் பிறந்தாளின் பிள்ளை தாசரதி என்ற முதலியாண்டானை மட்டும் துறக்காமல் தம் திரிதண்டமாகவே கருதி தம்முடன் வைத்துக்கொண்ட கருணையை உடையவர். வாக்கியம் 39. வயதிலும் ஞானத்திலும் ஷீலத்திலும் தன்னை விஞ்சி நின்ற கூரத்தாழ்வானை தன்னுடைய பவித்திரமாக கருதி பிரதான சிஷ்யராக கொண்ட பெருமையை உடையவர். வாக்கியம் 40. காஷாயம் உடுத்தி முக்கோல் பிடித்து துறவுக்கோலம் பூண்ட நிலையில் முன்னிலும் அழகாக விளங்கக் கண்ட திருக்கச்சி நம்பியால் யதிராஜர் என்றழைக்கப்பட்ட பெருமையை உடையவர். வாக்கியம் 41. ஸ்ரீ வைஷ்ணவ சாம்ராஜ்ய பணியை இனிது நடத்திய பெருமையை உடையவர். வாக்கியம் 42. திருவரங்கம் பெரிய கோயிலை பழுது பார்த்து செப்பனிட்டு நந்தவனம், மண்டபங்கள், மருத்துவச்சாலை, நூல் நிலையங்கள் அமைத்து ஆழ்வார்கள் அனுபவித்த ரசம் குன்றாமல் ஆராமம் சூழ்ந்த அரங்கத்தை காத்த பெருமை உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.